இந்திய ராணுவத்தின் சக்தி மிகுந்த போர்க்கப்பலான INS போர்க்கப்பல் சென்னை துறைமுகம் வந்தடைந்துள்ளது. போர்க்கப்பலை பார்வையிடுவதற்காக அதிமுக அமைச்சர்கள் கப்பலுக்குள் சென்றனர். அங்கு OPS அணியினரும் வந்துள்ளனர். பிரிந்து சென்ற இருதரப்பும் மீண்டும் கப்பலில் சந்தித்து தங்களது பழைய நட்பை புதுப்பித்து கொண்டது. அப்போது அனைவரும் மறுபடி இணைந்து உற்சாகத்தில் திளைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதுபற்றி தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறுகையில், கட்சியின் இரட்டை இலை சின்னத்திற்காக சண்டை போட்டுக்கொள்ளும் ஆளும் கட்சியினர் தமிழக விவசாயிகளுக்காக எந்த கவலையும் இல்லாமல் இருக்கிறார்கள். தமிழகத்தில் மதுக்கடைகளை மூட வேண்டும் என மக்கள் கடும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் அரசும் அமைச்சர்களும் அதை பற்றி கண்டுகொள்வதே இல்லை. இன்று மதுவுக்கு எதிராக ஒருபுறம் போராட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் அமைச்சர்கள் அனைவரும் INS போர்க்கப்பலில் சந்தோஷமாக பயணம் செய்து கொண்டிருக்கின்றனர். இதை பார்க்கும்போது வேதனை அளிக்கிறது. INS போர்க்கப்பலையே அமைச்சர்கள் கூவத்தூர் விடுதி போல மாற்றிவிட்டனர் என்று அமைச்சர்களின் அட்டூழியங்கள் குறித்து கடற்படை அதிகாரிகள் வருத்தப்பட்டதாக தெரிவித்தார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.